வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். அறிவியல் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மானுட வாழ்வில் எவ்வளவு உதவியாக இருக்கின்றன என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு ஒன்று அண்மையில் நிகழ்ந்திருக்கிறது. அதனை நேற்று காலையில் வெளிவந்த தமிழ் இந்து நாளேட்டில் அறிவியல் எழுத்தாளர் த.வி. வெங்கடேஸ்வரன் அவர்கள் ஒரு கட்டுரையாகவே எழுதியிருக்கிறார். ஆஸ்திரேலியாவை சார்ந்த கேத்தலின் ஃபோல்பிக் என்கிற ஒரு பெண் தன்னுடைய 4 குழந்தைகளையும் முறையாக வளர்க்காமல் கொலை செய்துவிட்டார் என்னும் குற்றச்சாட்டில் 2003ஆம் ஆண்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். கடந்த 20 ஆண்டுகளாக அவர் சிறையில் இருக்கிறார். ஆனாலும் அது தவறான தீர்ப்பு என்று அவரும் அவருடைய ஆதரவாளர்களும் போராடினார்கள். இப்போது அறிவியல் தொழில்நுட்ப ஆய்வில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற ஒன்று அவர் குற்றமற்றவர் என்பதை மெய்ப்பித்திருக்கிறது. CALM2 என்னும் மரபு அணு பிறழ்வு அந்த 4 குழந்தைகளுக்கும் இருந்திருக்கிறது. அப்படி இருக்குமானால் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் மாரடைப்பில் அந்த குழந்தைகள் இறந்து போகும் என்பதுதான் செய்தி. அந்த அடிப்படையில் அந்த பெண் இப்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அறிவியலும் தொழில்நுட்பமும் மானுடத்தின் தோழர்கள்.